சிவன் கூட மெய்ப்பொருள் நினைக்கல, சிவன் அடியார்களைத்தான், சிவ வேடம் தரித்தவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களைத்தான் மெய்ப்பொருளாக நினைத்து வந்திருந்தார். ஆனால் தான் இவருக்கு மெய்ப்பொருள் நாயனார்ங்கிற பெயர். நேர்மையான வழியில போர் மூலமாக மெய்ப்பொருள் நாயனாரை வெல்வது முடியாத காரியமாகிவிட்டது. அப்ப நம்ம என்ன செய்யணும்? சிவனடியார் வேதம் தரித்து போய் அவரை கொலை செய்து விடலாம் அப்படின்ட்டு ஒரு வஞ்சக திட்டம் போட்டிருக்காங்க. உயிர் பிரிந்து விடக்கூடிய நிலையில இருக்கிறேங்கிற நேரத்திலையும் என்னை பொறுத்தளவில் சிவனடியார்கள் எல்லோருமே மெய்ப்பொருள் தான். அவன் உண்மையாக வஞ்சக நோக்கத்தில் இருந்தால் கூட அவர் நம்மவர் தான். சுந்தரர் வந்து மெய்ப்பொருள் நாயனாரை பற்றி சொல்லும் பொழுது வெல்லுமா மிக வல்ல மெய்ப்பொருளுக்கு அடியேன் அப்படின்னு சொல்றார். அப்ப அவர் இறந்து போய்விட்டார். இறந்து போன ஒருத்தர் வெல்லுபவ வெற்றி பெற்றவர்னு சொல்றாரு சுந்தரர். IraiThedi ஊடக அன்பர்களுக்கு இந்து வேத மறுமலர்ச்சி இயக்கத்தின் வணக்கங்கள், வாழ்த்துக்கள். நம்ம நாயனார்கள் வரிசையில் அடுத்து நம்ம பார்க்க போகிறது Maiporul Nayanar. சேது நாட்டின் தலைநகர் திருக்கோயிலூர். அங்கே தான் Maiporul Nayanar வந்து ஒரு அரசராக அந்த ஊருக்கு, திருக்கோயிலூருக்கு தலைநகராக கொண்ட அந்த சேது நாட்டுக்கு அரசராக வீற்றிருக்கிறார். அவருக்கு என்னன்னா மெய்ப்பொருள் அப்படின்னா என்னன்னா, அவருக்கு சிவன் கூட மெய்ப்பொருள் நினைக்கல, சிவன் அடியார்களைத்தான், சிவ வேடம் தரித்தவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களைத்தான் மெய்ப்பொருளாக நினைத்து வந்திருந்தார். ஆனால் தான் இவருக்கு மெய்ப்பொருள் நாயனார்ங்கிற பெயர். அவர் வந்து செல்வ செழிப்பான ஒரு நாடு, அதில் நீதி தவறாமல் ஆட்சி புரிகிறார். தனது வல்லமையால் அவருக்கு ஏராளமான செல்வங்கள் பெருகிக் கொண்டே இருக்கிறது. நல்லாட்சியின் மூலமாகவும் செல்வம் பெருகிக் கொண்டிருக்கிறது, நற்பெயரும் புகழும் வந்து கொண்டிருக்கிறது. இவர் அதிலிருந்து வர்றது எல்லாத்தையுமே சிவவேடம் தரித்தவர்கள், சிவனடியார்கள் யார் வந்தாலும் அவர்கள் கேட்கறதுக்கு முன்னாலேயே அவர்களுடைய திருக்குறிப்பை அறிந்து என்ன வேணுங்கிறத, அவர்களுக்கு வேணுங்கிற தேவைகளை நிறைவேற்றுதலில் கவனம் செலுத்தி வருகிறார். அரசராக இருந்ததுனால அது வந்து எளிதாகவும் நடந்து கொண்டிருக்கிறது, தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. இப்போ பக்கத்து நாட்டு அரசன், அண்டை நாட்டு அரசன் முத்தநாதன் ஒருத்தர், அவர் வந்து பல முறை நம்ம Maiporul Nayanar மூல போர் தொடுத்திருக்கிறார். பல முறை அவ்வளவு முறையும் தோற்று ஓடி இருக்கிறார். ஏன்னா சிவனடியார்களுக்கு வேண்டியவனத்தை செய்தாலும் ஆட்சி முறையிலையும் நாட்டின் பாதுகாப்புலையும் வீரத்திலையும் எந்த வகையிலையும் குறையாமல் ஆட்சி புரிய நல்லபடியாக ஆட்சி செய்ததுனால பல முறை அந்த முத்தநாதன் தோற்று தோற்று ஓடிவிடுகிறான். இதுதான் நம்மளுடைய தமிழர்களோட முறை. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அசோகரோட இதை பார்த்தீங்கன்னா கலிங்கத்து போர் நடக்கிறது. கலிங்கத்து போர் முன்னாடி வரைக்கும் அசோகர் நாடு பிடிக்க வேண்டும், பரப்ப வேண்டுங்கிற ஆசையில் இருக்கார். கலிங்கத்து போர் முடிஞ்ச உடனே அவர் புத்த மதத்தை தழுவி விடுகிறார். புத்த மதத்தை தழுவுறதெல்லாம் நல்லதுதான். ஆனால் புத்த மதத்தை தழுவுனால நாட்டின் பாதுகாப்பு, அரசன்கிற முறையில் நாட்டின் பாதுகாப்பு முக்கியம். அவர் நாட்டின் பாதுகாப்புக்கு அதை கவனமே செலுத்தாம அசோகர் புத்த மதத்தை பரப்புறதுல செலவழித்து கொண்டார். அது அவர் கொண்ட மதத்தை பரப்பினார், அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் நாட்டின் பாதுகாப்பு போனதுனால அதற்கு அடுத்து வந்தவர்களின் படையெடுப்புனால வட இந்தியா அப்படியே முழுக்க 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 அந்நியர்கள் கைக்கு போயிருச்சு. இதை மாதிரி தமிழர்கள் அதை அரசன்கிற முறையில் குடிமக்களுக்கு நல்லாட்சி வழங்குறதில் நாட்டின் பாதுகாப்பல், அதையும் அந்த நம்ம Maiporul Nayanar அதையும் முறையாக காத்து வந்தார். சிவனடியார்களுக்கு உதவுகிறது, அன்பு பூண்டு கொள்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் சரி, பாதுகாவல்னு வரும்போது எதிரிகள் மீது படையெடுத்து வரும்பொழுது அதற்கு உரிய பாதுகாப்பை வழங்கி கொண்டு தான் இருந்தார். இதை நம்ம தமிழர்களோட முறை அதுதான், கடமை முதன்மை. இப்போ இது நிறைய பேர் வந்துக்கிட்டே இருக்கிறாங்க. இப்போ முத்தநாதன் பலமுறை தோற்ற உடனே அவருக்கு ஒன்றே ஒன்று சொல்லுது, நேர்மையான வழியில் போர் மூலமாக மெய்ப்பொருள் நாயனாரை வெல்வது முடியாத காரியமாகிவிட்டது. அப்போ நம்ம என்ன செய்யணும், சிவனடியார் வேதம் தரித்து போய் அவரை கொலை செய்து விடலாம் அப்படின்ட்டு ஒரு திட்டம் போட்டு, வஞ்சக திட்டம் போட்டிருக்கார். அப்போ சிவவேடம் பூண்டு இருக்கிறாரு. மன்னர் வந்து சிவவேடம் பூண்டவர்களை எல்லாருமே மெய்ப்பொருளாக கருதுகிறாருங்கிறது அந்த அரண்மனையில் இருக்கிற எல்லோருக்குமே தெரியும். அப்போ வாயில் காவலர்களே அவர் வந்த உடனே சிவனடியார் வேடத்தை பார்த்த உடனேயே என்ன ஏதுன்னு கேட்கல. சிவனடியார்கள் எல்லாம் உள்ளே போங்க ஐயா, மரியாதைக்குரிய சிவனடியார்களை அன்பு பூண்டு அவர்களுக்கு உரிய மரியாதையோடு அரசன்ட்ட அனுப்பிச்சி வச்சிடறாங்க. அரசனுக்கு மெய்க்காப்பாளன் ஒருத்தர் இருக்காரு, தத்தன் அவர் பேர். அந்த தத்தன் மட்டும் நீங்கள் யாருங்க, எங்கே வந்திருக்கிறீங்க, அந்த அரசர் வந்து அந்த புறத்தில் ஓய்வு எடுத்து கொண்டிருக்கிறார், இப்போ போக முடியாதுங்க, நீங்கள் அரச சபையில் பார்க்கலாம், இல்லை அவர் ஓய்வு எடுத்து முடித்த பிறகு நான் சொல்கிறேன், அதுக்கு பிறகு அனுமதிச்சா நீங்கள் பார்க்கலாம் அப்படின்ட்டு தத்தன் வந்து அவர் சொல்கிறார். அந்த முத்தநாதன் சிவவேடத்தில், சிவனடியார் வேடத்தில் இருக்கிற அந்த முத்தநாதன்ட்ட சொல்கிறாரு. முத்தநாதன் வந்து அந்த கோவப்பட்ட மாதிரி சொல்லி, என்ன நான் கிடைத்தற்கரிய மெய்ப்பொருளை கொண்ட ஒரு ஓலைச்சுவடி என் கையில் இருக்குது, இதற்கு பிரதிகள் எங்குமே கிடையாது, யாருக்கிட்டையுமே கிடையாது, அப்படிப்பட்ட சிறந்த ஒரு கருத்தை நான் சொல்கிறதுக்கு வந்திருக்கிறேன், என்னை தடுக்கிறாயா அப்படின்ட்டு கொஞ்சம் ஓசையில், உரத்த ஓசையில் குரல் எழுப்பி அவர் சொன்ன உடனே முத்தநாதனுக்கு விட்றதா வேண்டாமான்னு தத்தர் அந்த சிந்தனையில் இருக்கும் பொழுதே முத்தநாதன் அவரை தாண்டி அரண்மனைக்குள்ளே போயிடுறாரு, அந்த புறத்துக்குள்ளே போயிடுறார். அந்த புறத்தில் நமது Maiporul Nayanar உறங்கி கொண்டிருக்கிறார், ஓய்வெடுத்து கொண்டிருக்கிறார். அரசியார் வந்து அவர்களது பாதத்தை பிடித்து கொண்டு பணிவிடை செய்து கொண்டிருக்கிறார்கள். உள்ள சிவனடியார் வந்த உடனே அரசியார் எழுந்து அவரை பணிந்து, வருக. அடுத்து அவருக்கு ஆசனத்தை அளித்து விட்டு நம்ம மெய்ப்பொருள் நாயனாரை எழுப்புறாரு. எழுந்திரிச்ச உடனே சிவவேடம் பொடித்து சிவனடியார் வந்த உடனே வணக்கம் சொல்லி உரிய மரியாதை, தங்களுக்கு அந்த உணவு உண்டீர்களா, இப்போ எல்லாம் என்ன வேண்டுங்கிறத என்னெல்லாம் கேட்குறாரு. கேட்ட உடனே இவர் சொன்னார், எனக்கு வேண்டியது எதுவுமே இல்லை. ஏன்னா இவருக்கு ஏதாவது வேண்டியது இருந்துச்சுன்னா குறிப்பறிஞ்சு இவர் கொடுத்துருப்பார். இவருக்கு வேண்டியது எதுவுமே இல்லை. ஆனால் நான் வந்து மெய்ப்பொருளை கொண்ட ஒரு ஓலைச்சுவடியை வைத்திருக்கிறேன். இந்த ஓலைச்சுவடிக்கு எங்கேயுமே பிரதிகளே கிடைக்கிறது, கிடைப்பதற்கு அரிய ஒன்று. இந்த மெய்ப்பொருளை உனக்கு நான் கூற விரும்புகிறேன். உடனே மெய்ப்பொருள் நாயனாரும், ஆகா இது நான் பெரும் பேறு பெற்றவன், பிறர்க்கரிய பேரை பெற்றவன், இது கிடைக்கிறது ரொம்ப அரிது, உங்களுடைய வருகையே புனிதமான வருகை, அதனால் நான் இதை கேட்க சித்தமாக இருக்கிறேன்னு சொன்ன உடனே அவர் சொல்வார், இந்த மெய்ப்பொருளை நான் தனியாகத்தான் உமக்கு உரைக்க வேண்டும், அதனால் உங்கள் மனைவியை சற்று விலகி இருக்க சொல்லுங்கள்னு உடனே மனைவியையும் நீங்கள் அங்கே இருங்க, நான் இதை முடிச்சுட்டு சிவனடியாரை நல்லபடியாக வழி அனுப்பிச்சி விட்டு உன்னை வந்து பார்க்கிறேன்ட்டு அவரையும் அரசியாரையும் அரண்மனைக்கு அனுப்பிச்சி விட்டுறார். முடிச்ச உடனே இவர் வந்து இவர் பணிந்து உட்காரணுன்ட்டு சிவனடியாரை ஆசனத்தில் அமர்த்தி விட்டு இவர் தரையில் குனிந்து உட்காரும் பொழுது அந்த ஓலைச்சுவடிக்குள்ளே மறைத்து வைத்திருந்த கத்தியை எடுத்துட்டு அவர் அந்த மெய்ப்பொருள் நாயனாரை ஓங்கி குத்தி விடுகிறார். குத்தி விடுற உடனே லேசாக அலறல் சத்தம் எழுகிறது. எழுந்து அதை கேட்டுட்டு அந்த தத்தன் மெய்க்காப்பாளர் இருக்கார் இல்லையா, அவருக்கு ஏற்கனவே ஐயத்தோடு தான் இவர் உள்ள விட்டுருப்பார். அதனால் அவர் இந்த சிறு சிறு சலசலப்புக்கிட்ட அவர் உள்ளே வந்துடுவார். வந்த உடனே இருக்கிற நிலைமையை புரிஞ்சுட்டு மெய்க்காப்பாளன் வாளை ஓங்கி வெட்ட போவார். அதற்குள்ள மெய்ப்பொருள் நாயனார் தடுத்து தத்தா நமர்பர் அப்படின்னா என்னன்னா, தத்தா இவர் நம்மவர், நம்மவர்னா சிவனடியார் வேடம் பூண்டியிருக்கிறார், இவர் மெய்ப்பொருளாகவே இருக்கிறார். யாரு மெய்ப்பொருளாக இருக்கிறார்? தன்னை கொலை செய்ய வேண்டும் என்று வந்து கொலையும் செய்வதற்கு கத்தி எடுத்து குத்தவும் செஞ்சிட்டார். அப்போ இரத்த வெள்ளத்தில் மிதித்துக்கிட்டு இருக்கும்போது இவருக்கு தெரியுது, நன்றாக தெரிந்தது, நாம் உயிர் பிரிந்து விடக்கூடிய நிலையில இருக்கிறேங்கிற நேரத்திலையும் என்னை பொறுத்தளவில் சிவனடியார்கள் எல்லோருமே மெய்ப்பொருள் தான். அவன் உண்மையாக வஞ்சக நோக்கத்தில் இருந்தால் கூட அவர் நம்மவர் தான் அப்படிங்கிறதுக்காக தத்தா நமர்னு சொல்லிடுறார். இப்படி சொன்ன உடனே தத்தனும் அங்கே அவர் அரசரிட ஆணைக்கு கீழ்ப்பணிந்து அந்த வாளை உரையில் போட்டுட்டு, அடியேன் செய்வது யாதுல, நான் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்கும்போது மெய்ப்பொருள் நாயனார் கேட்டால், எப்படி இந்த தகவல் வெளியே தெரிஞ்சிடும், வெளியே தெரிஞ்சிருச்சுன்னா ஊர் மக்களும் மற்றவர்கள் எல்லோருமே இவனை தண்டிக்க வருவார்கள். இவர் சிவனடியார் வேடத்தில் இருக்கிறார், அவர் செய்தது தவறாகவே இருந்தாலும் மெய்ப்பொருளாக நான் கருதும் வடிவத்தில் இருக்கிறார். அதனால் இவரை நம்ம எல்லையை தாண்டி, நாட்டின் எல்லையை தாண்டி அவர் நாடு வரைக்கும் கொஞ்சம் பாதுகாப்பாக நீ அழைத்து சென்று விட்டுவிட வேண்டும், இதுதான் எனது ஆணைன்னு சொன்ன உடனே அவர் தத்தனும் வணங்கி அரசரை வணங்கி இவரை கொண்டு போடுறாரு. அரண்மனைக்கு வெளியே வர்றதுக்குள்ளே மக்கள் கூடிவிட்டார்கள். மூடிய உடனே அரசரின் ஆணை இது, மெய்ப்பொருளே இருக்கிறதுனால, அதனால் அரசர் இவரை பாதுகாத்து விட்ட சொல்லியிருக்காரு, அதனால் யாரும் இவருக்கு எந்த தீங்கையும் நினைக்காதீர்கள் சொல்லி இவரை நாட்டின் எல்லையை தாண்டி சேது நாட்டை தாண்டி அது முத்தநாதனோட அவனுடைய நாட்டில் கொண்டு போய் விட்டுட்டு திருப்பியும் மெய்ப்பொருள் நாயனார்கிட்டே வந்து, ஐயா நான் செய்து நீங்கள் சொன்னபடி அவர்களை அவருடைய நாட்டில் தக்க பாதுகாப்புடன் விட்டு விட்டேன்னு உடனே தான் இன்று தான் நான் மிகப்பெரிய செய்தி எனக்கு எதிர்வரைக்கும் ஏராளமான தகவல்களை நீங்கள் கொடுத்திருக்கிறீர்கள் தத்தா, இன்றைக்கு நான் இந்த உங்ககிட்ட இருந்து வந்த செய்திக்கு நான் பல பறவைகளிலும் கடமைப்பட்டுள்ளேன். எப்படி பாருங்க, மெய்ப்பொருள்னு நினைச்சிட்டாருன்னா அது எந்த விதமான எனக்கு தீங்கு விளைவிக்குதாங்கிறது இல்லை, என்னுடைய கொள்கை என்ன, மெய்ப்பொருள், இவர் மெய்ப்பொருள், அவர் எனக்கு எந்த தீங்கு செய்தாலும் பரவாயில்ல, ஆனால் அவர் மெய்ப்பொருளாக தான் நான் நினைப்பேன், இறுதி வரைக்கும் நினைப்பேன் நினைச்சிட்டு அதே நேரத்தில் மற்ற அரண்மனையில் இருக்கிற அமைச்சர் பெருமக்கள் மற்றும் ஆயத்தார்கள்னா அந்த அமைச்சரவையில் இருக்கிறவங்க, அந்த முக்கியமான முதன்மையான முடிவுகள் எடுக்கக்கூடியவர் எல்லாரையும் வரவழைத்து தன்னுடைய புதல்வனையும் அழைத்து இளவரசு பட்டம் கட்டியிருந்தவரை அவரையே மன்னராக்கி விட்டு அவர் வந்து சிவபெருமானை நினைக்கிற நேரத்தில் சிவபெருமான் அவருக்கு வந்து காட்சி கொடுத்து மற்றவர்களுக்கும் காட்சி கொடுத்து நீ என்றென்றும் என்னுடன் கலந்திருப்பாயாக அப்படின்ட்டு அருள்வாக்கும் கொடுத்துட்டு சிவபெருமான் மறைந்து விடுகிறார். இவரும் தன்னுடைய இந்த உடலை விடுத்துவிட்டு சிவபெருமான் திருவலையிலேயே திறந்து விடுகிறார். இந்த nayanar வரலாறு இன்றைக்கு என்ன முக்கிய முதன்மைனா, ஏதோ ஒரு கொள்கை வைத்திருக்கிறோம், அந்த கொள்கையில் நம்ம உறுதியாக நின்றோம் என்றால் அந்த கொள்கை நமக்கு எப்பொழுதுமே வெற்றியை தரும். சுந்தரர் வந்து மெய்ப்பொருள் நாயனாரை பற்றி சொல்லும் பொழுது வெல்லுமா மிக வல்ல மெய்ப்பொருளுக்கு அடியேன் அப்படின்னு சொல்றார். அப்ப அவர் இறந்து போய்விட்டார். இறந்து போன ஒருத்தர் வெல்லுபவ வெற்றி பெற்றவர்னு சொல்றாரு சுந்தரர். அப்ப என்ன, அவர் உலகியலாக நம்ம பார்க்கும்போது உயிரை விட்டுவிட்டால் கூட கொண்ட கொள்கையில் உறுதியாக இருந்தார். அதனால சிவலோக பதவியும் அவருக்கு கிடைத்தது. சிவனின் திருவடிகளில் நிழல்ல என்றென்றும் இருக்கும் அந்த அந்த ஒரு நிலையும் அவருக்கு கிடைத்தது. அதனால இறந்தால் கூட, உயிரை விட்டுவிட்டால் கூட அவர் வெல்லுமா வெற்றி பெற்றவராகத்தான் சுந்தரர் கருதுகிறார். மிக வல்ல, அதாவது அவர் நினைச்சிருந்தார்னா அந்த முத்ததாரனை ஒரு வினாடிக்குள்ள அவரை வீழ்த்தி இருக்க முடியும். வாள் குத்துப்படாம எச்சரிக்கையாகவும் கூட இருந்துட முடியும். இதையே நம்ம பார்க்கணும்னா ஒரு அரசர் வந்து அவர் குறிப்பறிந்து எல்லாம் செஞ்ச மாதிரி இந்த சிவனடியாருக்கு வேணுங்கிறது வேடத்தில் இருந்தால் கூட இவருக்கு வேணுங்கிறது என்னுடைய உயிருங்கிறதுனால தான். மற்றபடி அரசர்கள் எப்பொழுதுமே கவனத்தோடு எச்சரிக்கையோடு இருப்பாங்க. ஒரு சிறு அசைவு இருந்தால் கூட, எதிலிருந்து இருந்தால் கூட அதை சந்தேகத்தோடையே பார்த்து கொண்டு அதிலிருந்து எப்படி பாதுகாப்பணுங்கிறது அவர்களுக்கு உறக்கத்தில் இருந்தாலும் விழிப்போடு தான் இருக்கக்கூடியவர்கள் தான் அரசர்கள். அதனால் இதிலிருந்து என்ன வருதுன்னா, அந்த அடியார் திருக்குறிப்பு அறிந்து எனக்கு என்னுடைய உயிரை கேட்க வந்திருக்கிறார், அந்த திருக்குறிப்பை அறிந்து நான் எனது உயிரை இவருக்கு கொடுத்து விடுகிறேன்னு கொடுத்துட்டு அதை பாதுகாப்பாகவும் அனுப்பி வைத்திருக்கிறார். அப்போ தான் விரும்பி தான் அந்த உயிரை ஒரு கொடையாகத்தான் கொடுத்திருக்கிறாருங்கிறதுனால தான் நமக்கு சுந்தரர் வந்து வெல்லுமா மிக வல்ல, தன்னுடைய உயிரையே கொடுத்து அதையும் அவருக்கு பாதுகாப்பாக அனுப்பி வைக்கணும்னா எவ்வளவு மன ஆற்றல் இருக்க வேண்டும். இப்போ அவ்வளவு மன ஆற்றலை நம்ம இந்த காலத்தில் நமக்கு பல பிரச்சனைகள் இருக்கின்ற மாதிரி இருக்கின்றன. இதெல்லாம் அந்த மன உறுதியும் ஆற்றலும் கொண்ட குறிக்கோளில் கொள்கையில் மன உறுதியும் ஆற்றலும் நமக்கு இருந்தால் நமக்கு வெற்றி கிடைக்கும். அந்த வெற்றியை நமக்கு வழிகாட்டியாக இருந்து காட்டியவர் தான் Maiporul Nayanar. ஆனால் தான் அவர் உயிரை இழந்த பிறகு கூட வெல்லுமா மிக வல்ல அப்படிங்கிற அடைமொழியோடு மெய்ப்பொருளுக்கு அடியேன்னு சுந்தரர் சொல்லுகிறார். அதனால் கொண்ட கொள்கையில் உறுதியாக இருப்போம். இந்த உலகத்திலேயும் வெற்றிகள் நமக்கு கிடைக்கும். இந்த உலகம் முடிந்த வாழ்க்கை முடிந்த பிறகும் வெற்றிகரமான ஒரு அருளுலக வாழ்க்கையும் நமக்கு அமையும். இதுதான் நமக்கு Maiporul Nayanar கூறுகின்ற கருத்து. IraiThedi அன்பர்களுக்கு இந்து வேத மறுமலர்ச்சி இயக்கத்தின் வணக்கங்கள், வாழ்த்துக்கள். ஓம் திருச்சிற்றம்பலம். ஓம்.